இந்த காந்த தத்துவம்ன்றது என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத கருத்துக்கு எட்டாத கடவுள் நிலைக்கும் கண்ணுக்கு தெரிகின்ற பிரபஞ்சம் நம்ம உலக நிலைக்கும் ஒரு கோர்வையை உண்டு பண்ணக்கூடிய சக்தி எதுவோ அதுதான் காந்த சக்தி. Between invisible Shakti or power, which is primordial state of universe and universe, seen universe, இதுக்கு மத்தியில ஒரு லிங்க். இப்ப காந்த தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டா கடவுளையும் தெரிஞ்சுக்கலாம், உலகத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு கவியும் இருக்குது. எந்த ஒன்று அறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் விளக்குமோ அதுவே காந்தமாம். இறைவன் முதலாக, அதாவது பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள அண்டங்களெல்லாம் தோன்றி உயிர்கள் தோன்றி உயிர்கள் உயர்ந்த உயிரான மனிதன் வரையில வந்த பரிணாமம் அத்தனையும் ஒரே விளக்கத்துல எடுத்து காட்டக்கூடியது எதுவோ அதுதான் காந்த சக்தி. எந்த ஒன்றறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமோ அதுவே காந்தமாம். முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஓமையின்றி முட்டி மோதி நின்றனர். இதுவரையில முக்காலத்துல வாழ்ந்த பெரியார்கள் தத்துவ ஞானிகள் எல்லாம் கூட இந்த காந்த சக்தியை தெரிஞ்சுதான் இருந்தாங்க. ஆனா மக்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியவில்லை, ஓமை கூற ஒரு பொருள் இல்லை. அதனால முட்டி மோதி நின்றனர். மனதிலையும் ஒரு இறுக்கம், எடுத்து சொல்ல முடியலையேன்னு. இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லாருக்கும் உணர்த்தலாம். இந்த நாள் விஞ்ஞானம் ரொம்ப வளர்ச்சி பெற்றிருப்பதனால மின்சாரத்தின் மூலமாகவே காந்த சக்தியை விளக்கி விட முடியும். அந்தமாம் விஞ்ஞானத்தோடு அணுவிஞ்ஞானம் இரண்டையும் அறிந்து உய்ய பாலம் போன்ற ஆக்க ஞானம் காந்தமே. அப்படி எந்த ஒரே ஒரு பொருளை அறிந்தால் எல்லாவற்றையும் அறிய முடியுமோ அதுதான் காந்தம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.